வணக்கம், welcome to TamizhAnnam YouTube channel. இன்னைக்கு நம்ம அரசணிக்காய் வச்சு தோசை மாவு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்ல ஒன்றரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதே டம்ளர்ல கால் டம்ளர் வெள்ளை உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். இதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழிஞ்சிட்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணுங்க. அரிசி ஊற வச்சாச்சுங்க. அப்புறம் கால் கிலோ அரசணிக்காய் எடுத்திருக்கேன். அதை தோல் சீவிட்டு அந்த சதை மட்டும் இந்த மாதிரி சதறி எடுத்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். இனி இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இனி இதை ஒன்றரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். இது அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கிறது போதும்.
அஞ்சு மணி நேரம் மாவு புளிக்க வச்சு தோசை ஊற்றி இருக்க பாருங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. குழந்தைங்க அரசாணிக்காயெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி மாவுல அரைச்சி ஊற்றி செய்யறப்போ நல்லா டேஸ்டியா இருக்கும். இதுல இனியும் நெய் விட்டு தோசை சுடுறப்போ நல்லா இனியும் சுவையா இருக்குங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. Thank you for வாட்சிங் TamizhAnnam YouTube channel. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.